Restaurant ஆரம்பிக்கிறதுக்கு நம்மளோட பார்ட்னர்ஷிப் பண்ணுற மாதிரி நிறையா பேர் வந்திருந்தாங்க. நம்ம வந்து இந்த ப்ராசஸ் என்னென்னா, ஒரு பார்ட்னர்ஷிப்பை சேர்ந்து பண்ணுறோமோ இல்லை நம்ம ஓனாக ஆரம்பிக்கிறோமோ என்னென்னா, எங்களோட ஆடியன்ஸை வந்து கஸ்டமராக கன்வெர்ட் பண்ணுறது ப்ராசஸ் இது. இதில் வந்து ஆடியன்ஸ் வந்து ஒரு ரூபாய்க்கு உள்ளவங்களும் இருப்பாங்க. சாப்பாடு ஹோட்டலில் போயிட்டு 10 ரூபாய்க்கு சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, 50 ரூபாய்க்கு சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. இதுவே வந்து எங்களோட ஆடியன்ஸ் வந்து 5 லட்சம் செலவு பண்ணி கூட ஒரு சாப்பாடு ஒரு நாளைக்கு செலவு பண்ணலாம் அப்படிங்கிற ஆடியன்ஸும் இருக்காங்க. ஸோ ரெண்டு டைப்பான ஆடியன்ஸ் இங்கேருந்து இங்கே வரைக்கும் உள்ள ஆடியன்ஸ் எங்ககிட்ட இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரையும் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி வந்து ஹோட்டல் நாங்கள் ஆரம்பித்து அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா ஒரு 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 100 ரூபா வச்சு சாப்பிட ஒரு நாளைக்கு 100 ரூபா இருந்தால் போதும் சாப்பிட்லாம் அப்படிங்கிறவங்கள்ட்ட வந்து நாங்கள் வந்து எங்கள் சாப்பாடு 500 ரூபாய்க்கு தான் கொடுப்போம் அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க வந்து மன சங்கடப்படுவாங்க. இப்போ 100 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் லக்ஸரியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வந்து என்ன இதில் அவ்வளோவா இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ எங்கிட்ட ஏதாவது ஒரு பக்கம் வந்து நெகட்டிவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு நாங்கள் அதை பற்றி யோசிக்கலை.
ஓகே.
அதான் சார், ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது இப்போ குக்டு வச்சுருக்காங்க, ஒரு பிராண்டு நடத்துகிறாங்க அப்படின்னா, இப்போ அவங்களோட ஐடியாஸ், இப்போ ஒரு நீங்கள் ஷார்ட்ஸ் போடுங்கன்னு ஒரு ஐடியா சொன்னாங்கல்ல, அது மாதிரி இதே நீங்கள் பிஸ்னஸை கன்வெர்ட் பண்ணலாம்னு ஏதோ ஒரு ஐடியா உங்களை மாதிரி நிறையா பேர் கொடுத்து அது மூலமாக எங்களுக்கு ஒரு தெளிவு வந்துச்சுன்னா ஒரு வேலை ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம். அது எல்லாமே ஃப்யூச்சரில் ஆடியன்ஸோட கையில் தான் இருக்குது. அவங்களோட கைடன்ஸை வச்சு தான் நாங்கள் அவங்களோட கமெண்ட்ஸை படித்து நிறை குறைகளை தெரிஞ்சுட்டு தான் நாங்கள் இது வரைக்கும் வந்திருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் எது நடந்தாலும் அவங்களோட கையில் தாங்க ஐயா இருக்குது. ரொம்ப நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.
சூப்பர் நானி.
ஏன்னா இதன் மூலமாக பல வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா ஒரு பிராண்டு நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம், அது வந்து ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது, ஏதாவது ஒரு இடத்துல வந்து பிசிறு தட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கும்.
ஓகே, சரி
அதுக்கு முழுசாக, அதாவது ஆழம் தெரியாமல் கால் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சரி.
தெரியாத தொழிலில் தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான்னு பழமொழியும் வேறு இருக்குது.
ஓ,
ஸோ இதெல்லாம் வச்சு தான் போயிட்டுருக்குறோம் அப்படியே.
okay,
எனக்கு இதில் என்ன சந்தோஷம்னாங்க, அவங்க ஃபுல் ஸ்டாப் வைக்காம கமா வச்சார் அண்ணன்.
Thank you sir.
ஸோ அதில் எனக்கும் சந்தோஷம் ஃபெலோ கிரியேட்டரா. I think we are running out of time. So கண்டிப்பாக இன்னொரு 10-15 மினிட்ஸ் இங்கே இருப்பாங்க.
thank you.
யார் யார் வேணுமோ இந்த செஷன் முடிச்சுட்டு கூட பேசுங்க. என்னோட பிக்கஸ்ட் லேர்னிங் இருக்குல்லங்க, இது கிரியேட்டர் எக்கானமி பற்றியான செஷனாக இருந்தாலும் திருப்பி திருப்பி வந்த விஷயம் என்னென்னா, நேர்மையான வழிகாட்டுதல் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எந்த துறையில் இருந்தாலும் கிரியேட்டராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அடிப்படை டு வின்னுங்கிறது தான் வந்து என்னோட லேர்னிங்காக நான் அந்த செஷன்லேருந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். Thank you so much for being here and doing this.
பேசுன எல்லாருக்கும் சந்தோஷம்.
Thank you. Thank you. ரொம்ப ரொம்ப நன்றி.
That was absolutely fantastic. What an unbelievable journey it's been. Now I'd like to quickly request Mr. Anand, IAS Director, Adi Dravidar Welfare from the Government of Tamil Nadu, to please facilitate the guests on stage.
Big round of applause, everyone. Thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.